கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவிலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாமம் மகிமையடையும்படியாகவும் நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மில் பெருக கடவது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கெடி கொடியைப் போல் இருப்பாள் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகள் போல் இருப்பார்கள் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் சந்ததி மேல் என் ஆவியையும் என் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீஷரா பகார தூர தீர திந்து ரீஷல் ரீ பகார பிராபர ஷரள ரிபாக்காரா சந்து ரீஷல் ரீ பாப்பா. அப்பா, உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரித்தவரே சோத்திரம். சோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக சோத்திரம். சோத்திரம் செய்வது நிமித்தமாக ஆண்டவரே எங்கள் மேலே உங்கள் கிருபை பெருகினதற்காக சோத்திரம். உங்கள் சித்தத்தை செய்ய கிருபை கொடுத்த தயவுக்காக சோத்திரம். உம்முடைய நாமத்தை உயர்த்தினதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus.